Hello friends, Mahanathi serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி இருந்துட்டு கொடைக்கானல் போகிறதுக்காக பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து விஜய் இருந்துட்டு காவேரியை பார்க்கறதுக்கு வராங்க. விஜயை பார்த்த காவேரி இருந்துட்டு அந்த இடத்துல இருந்து எழுந்து போகிறாங்க. இதை பார்த்த விஜய் இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு ஓடி போயிட்டு காவேரி கையை பிடிச்சிட்டு எதுக்காகடி இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை விஜய், நீ நானும் பிரிஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உனக்கு பெரிய தியாகின்னு நினைப்பா, என் புள்ள மேல சத்தியம் வச்சு என்னை விட்டுட்டு போறேன்னு சொல்லியிருக்கே நீ அப்படின்ற மாதிரி விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட கேட்கவும் காவேரி பயங்கரமா ஷாக் ஆகி விஜயை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜய் இருந்துட்டு எல்லா உண்மையா வெண்ணிலா என்கிட்ட சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெண்ணிலா நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, வெண்ணிலா இருந்துட்டு கார்ல இருந்து இறங்கி வராங்க. வந்த உடனேயே நம்ம காவேரி கிட்ட, இங்க பாரு காவேரி, உன்னோட லவ்வோட என்னோட லவ் ஒன்றும் பெருசு இல்லை, நீ பிரெக்னண்டா இருக்குன்னு தெரிஞ்சும் நீ விஜய விட்டு கொடுக்குறேன்னு நினைக்கிற பத்தியா, அதுதான் உன்னுடைய லவ். உன்னோட லவ்வுக்கு முன்னாடி என்னோட லவ் எல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க, அதுதான் என்னோட சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா இருந்துட்டு கிளம்பிடுறாங்க. இதை கேட்ட காவேரி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, காவேரியும் விஜயும் கட்டி பிடிச்சிக்கிட்டு ரொம்பவே எமோஷ்னலா ஃபீலிங்கை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு விஜயை வீட்டுக்கு கூட்டு போறாங்க. வீட்டுக்கு கூட்டு போய் நம்ம சாரதா கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. நான் தான் பிரெக்னண்டா இருக்கிறது எல்லாத்தையுமே சொல்றாங்க. சொன்ன உடனேயே சாரதா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன காவேரி பிரெக்னண்டா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுகவும் ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன காவேரி, எனக்கு என்கிட்ட எதுக்காக இதை மறைச்சிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்ட அப்புறம் சொல்லலான்னு இருந்தேன், இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல்ல, அதனாலதான் நாங்க ரெண்டு பேருமே உங்ககிட்ட வந்து சொல்றோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கங்காவும் குமரனும் பயங்கரமா ஷாக்கிங்ல நின்றுட்டு இருக்காங்க. என்ன காவேரி பிரெக்னண்டா இருக்காளா? காவேரி என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, எப்ப நீ பிரெக்னன்ட் ஆன, என்னடி என்னடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலா நம்ம கங்கா இருந்துட்டு காவேரி கிட்ட கேட்கவும், அக்கா இங்க பாருங்கக்கா, அப்ப இருந்த சூழ்நிலையில நான் இந்த விஷயத்த சொல்லியிருந்தேன்னா நீங்க என்னை பார்த்து பரிதாபம் தான் பட்டிருப்பீங்களே தவிர ஆஹ் சந்தோஷப்பட்டிருக்க மாட்டீங்க. அதனாலதான் நானு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்ட அப்புறம் சொல்லலான்னு இருந்தேன். இப்போ எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல, அதனாலதான்க்கா இந்த மொமெண்ட்டுக்காக தான் நான் இவ்வளோ நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கங்கா இருந்துட்டு, இங்க பாருடி, என்னதான் இருந்தாலும் நீ சொல்லாம இருந்தது ரொம்ப பெரிய தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டி இருந்துட்டு, அதுக்காக தான் குங்குமம் போட்ட பாலும் கங்கா பண்றது எல்லாத்தையுமே நீயும் பண்ணிட்டு இருந்தியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமா பாட்டிமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா சொல்லவும் நம்ம சாரதாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இங்க ப விஜய் கையை பிடிச்சிக்கிட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்க தம்பி, இனிமே இந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களை வந்து காவேரி கூட சேர விடாம பண்ணேன். ஆனா இந்த விஷயம் தெரிஞ்ச அப்புறமும் நான் உங்களை பிரிச்சு வைக்கிறது கண்டிப்பா அது பெரிய தப்பு தான். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க தம்பி, என்னோட பொண்ணை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கோங்க. இனிமே எந்த பிரச்சனையும் வராம நீங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா வாழணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்ற மாதிரி நம்ம சாரதா இருந்துட்டு காவேரி கிட்ட நம்ம விஜய் விஜய் கிட்டேயும் காவேரி கிட்டேயும் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா எமோஷனல் ஆகி விஜய் விஜய் கிட்ட விஜய் இந்த மொமெண்ட்டுக்காக தான் நான் இத்தனை நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் விஜய், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சந்தோஷத்தை தாத்தா பாட்டிக்கிட்டே சொல்லணும்ல, அவங்களும் சந்தோஷப்படணும்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லவும், கண்டிப்பா தம்பி வாங்க, நம்ம குடும்பத்தோட நம்ம போயிட்டு தாத்தா பாட்டி கிட்ட குடும்பத்தோட போய் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, குடும்பமா போறாங்க. போன உடனேயே நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இவங்க குடும்பமா வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கிங்ல பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, வா விஜய், வா வா சாரதா, என்ன திடீர்னு எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி விஜய் இருந்துட்டு சொல்றாரு. என்னடா என்னடா சர்ப்ரைஸ் சொல்லுடா சீக்கிரம், இத்தனை நல்லா கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இப்போ ஒரு சந்தோஷமான விஷயத்த கேட்கணும்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, என்னடா சந்தோஷம் சொல்லுடா சீக்கிரம் சொல்லுடா அப்படின்ற மாதிரி விஜய் கிட்ட சொல்லவும் விஜய் இருந்துட்டு நான் அப்பா வர போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆஹ் அதை கேட்ட நம்ம தாத்தா இருந்துட்டு என்னடா அப்பா ஆக போறியா, எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி தாத்தா இருந்துட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன, காவேரி பிரெக்னண்டா இருக்கா தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட தாத்தாவும் பாட்டியும் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. என்னடா சொல்ற நீ, காவேரி பிரெக்னண்டா இருக்காளா? பாட்டி இருந்துட்டு காவேரி இந்த வீட்டுக்கு இனிமே வரவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தவங்க நம்ம காவேரியை பார்த்து என்ன காவேரி உண்மையாவே நீ பிரெக்னண்டா இருக்கியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமா பாட்டிமா நான் பிரெக்னண்டா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி காவேரி சொல்லவும் குடும்பமே ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இதுக்கு மே அடுத்தடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.